அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான ஆன்மீக பெரியோர்களையும் சுத்த சன்மார்க்க ஆர்வலர்களையும் வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் சுத்த சன்மார்க்கத்தின் நிலைப்பாடுகள் என்ற நிலையிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நேற்று இந்த அன்னதானத்தினுடைய சிறப்பும் அது சுத்த சன்மார்க்கிகளுக்கு எவ்வாறு அந்த அன்னதானம் உதவி செய்யும், அந்த ஆன்ம லாபத்தை கொடுக்கும் என்பது பற்றியும் சிந்தித்தோம். அந்த வகையிலேயே இந்த சுத்த சன்மார்க்கம் விளங்குவதற்கு வள்ளலார் என்ன சொல்லியிருக்கின்றார், சுத்த சன்மார்க்கிகள் கடைபிடிக்க வேண்டிய நிலைப்பாடுகள் என்ன என்று பார்க்கும் பொழுது இரண்டே இரண்டு நிலைகளை கூறுகிறார்கள். அதாவது ஒரு ட்ரெயின் ரூட்டு, புகைவண்டி பாதை அப்படின்னு வச்சுக்கோங்க. அதில் இரண்டு தண்டவாளங்கள், ஆனால் ஒரே பாதை தான், ஒரு பாதை தான், இரண்டு தண்டவாளங்கள், அது இணைந்தே செல்லுகின்றன. அதேபோல் சுத்த சன்மார்க்க பயணத்திற்கு இணைந்தே செல்வதற்கு, அவன் சென்று நிலை பெற்று வெற்றி அடைவதற்கு இரண்டு வழியை சொல்லுகிறார். ஒன்று பரோபகாரம், இரண்டு சத்து விசாரம். இந்த இரண்டிலே பயணித்தால் அவன் சுத்த சன்மார்க்கத்திலே நிறைவடைந்து விடலாம் என்பது வள்ளலாரினுடைய வாக்கும் கருத்தும். அதிலே தான் இந்த பரோபகாரம் என்பது உயிர்களுக்கு இன்பம் செய்தல், துன்பம் செய்யாதிருத்தல், அந்த உயிர்களிடத்து அன்பு காட்டுதல், கருணையோடு இருத்தல், இன்பம் செய்தல் என்ற வகையில் அந்த உயிர்களுக்கு துயர் நீக்குதல், இவைகளெல்லாம் இந்த பரோபகாரம் என்பதிலே வரும். அதில் தான் நம்ம உணவளித்தலை பற்றி சிறப்பாக சொல்லுகின்றோம். காரணம், அதுதான் உயிருக்கு முக்கியமானது. உயிர் வள உயிர் வாழ்வதற்கு முதன்மையானது உணவு. உணவு அது இல்லை என்றால் வேறு எதுவும் நடக்காது. ஆகவே அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அதனால் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு உயிருமே அந்த உணவை தேடிதான் வாழுகிறது.
அது அது உணவை தேடி வாழ்வை நடத்தி கொண்டிருக்கிறது. வாழ்க்கையிலே உணவு தேடுதலும் அந்த உணவை உண்டு வாழுதலும் ஒவ்வொரு உயிருக்கும் இயல்பாக இருக்கிறது. அதில் மனிதனும் ஒன்றும் விதிவிலக்கில் இல்லை. அவனும் அவனுக்கு உள்ள உணவை தேடி உண்ண வேண்டும், வாழ வேண்டும். இருந்தாலும் எந்த விதிவசத்தால் என்று சொல்வார்கள், அதனாலேயே எதனாலேயோ அவன் உணவை அடைய முடியாத ஒரு நிலையை அடைகின்றான். அப்பொழுது சகோதர உயிர் துன்பப்படுவதை நினைத்து மற்ற உயிராகிய மானுடம், ஆனால் வேறு ஒரு விலங்கும் அடுத்த உயிர் துன்பப்படுறதையோ இன்பப்படுறதையோ நினைத்து மகிழவோ துயரமோ அடையாது. அது மனிதன் மட்டும்தான் அந்த நிலையை அடைவான். எனவே அந்த நிலை மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலையை அடைவதின் மூலம், அந்த நிலையை செய்வதின் மூலம், அந்த உயிர்களுக்கு துன்பம் நேராது இன்பம் செய்வதின் மூலம் அவன் மேல்நிலையை அடைய முடியும். ஏன்னா கடவுள் என்பது உயிர்கள் என்று கொள்கிறார். அதான் உயிருள் யாம் என்று சொல்கிறார். எம் உள் உயிர் என்பது இறைவாக்கு, இறைவாக்கு. எனவே உயிர்கள் வேறல்ல, கடவுள் வேறல்ல. கடவுளினுடைய பிரதிபிம்பந்தான் உயிர்கள். எனவே கடவுளை அடைவதற்கும் கடவுளை நாம் வணங்குவதற்கும் உபயோகமாகவும் நமக்கு கண்முன்னே இருக்கின்ற கடவுளாகவும் இருப்பது உயிர்கள். எனவே அவைகளுக்கு இன்பம் செய்ய வேண்டும். அப்படி இன்பம் செய்ய வேண்டும், துன்பம் செய்யாதிருக்க வேண்டும் என்பதுதான் பரோபகாரம். இந்த பரோபகாரத்தில் வரும்பொழுதே இந்த சத்து விசாரமும் விளங்க ஆரம்பிச்சிடும். பரோபகாரத்தில் சரியாக நாம் கடைபிடித்து அதில் பயணிக்கும் பொழுது சத்து விசாரம் என்றால் என்ன என்பதை பற்றியும் அது விளங்க ஆரம்பிச்சிடும். ஆகையினால் இந்த பரோபகாரம் சத்து விசாரம் இரண்டும் நாம் நித்திய வாழ்வுக்கு இட்டு செல்லுகின்ற ஒரு பாதை என்பதை சொல்லி நாளை இந்த சத்து விசாரமும் பரோபகாரம் பற்றி மேலும் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.